என்னடா ஒரே கூட்டமாக இருக்கு, ஏதோ பஞ்சாயத்து இருக்கே, சரி நாம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட கிட்ட போனால் தான் தெரியுது, அது பஞ்சாயத்தில் தாயக்கர விளையாட்டு. நம் பாரம்பரிய விளையாட்டான விளையாட்டை மக்கள் ஆர்வத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆதி காலத்திலிருந்து நம் நாட்டில் விளையாடப்பட்டு வரும் விளையாட்டுகளில் தாயம். இது மகாபாரத கதையின் காரணமே இந்த விளையாட்டு தான். தாயம் என்பது இருவர் அல்லது 4 பேர், மேலும் குழுக்களாகவும் விளையாடுவார்கள். தாயக்கட்டை, சோழி, புளியங்கட்டை போன்றவற்றை கொண்டு விளையாடுவார்கள். 72 கட்டங்களை உள்ளடக்கியது. இதில் 8 மலைகள் இருக்கும். நடுவில் 2 குழுவும் எதிர் எதிராக காய்களை வைத்து ஆடுவார்கள். தாயம் என்பது ஒற்றை இலக்கை குறிப்பிடும். அது தாயக்கட்டையால் விழும் பொழுது ஆட்டம் துவங்க வேண்டும். தாயக்கட்டையால் விழும் எண்ணிக்கையின் அடிப்படையில் காய்கள் நகர்த்தப்படும். அப்படி நகர்த்தும் போது எதிரியின் காயின் மீது எண்ணிக்கை முடிவுற்றால் அந்த காய் வெட்டப்பட்டதாக கருதி மீண்டும் முதல் நிலைக்கே வந்து விடுவர். காய்கள் மலைகள் என்று குறிப்பிட்டு இடத்தில் இருந்தால் காய் எதிரியால் வெட்டும் தகுதியை இழக்கும். எந்த தடையும் இல்லாமல் சென்றாலும் வழியில் எதிரின் காயை கட்டாயம் வெட்டியிருக்க வேண்டும். வெட்டியவரே மீண்டும் அவர் இடத்திற்கு, அதாவது பழத்திற்கு செல்ல முடியும். காய்களை முழுமையாக யார் பழம் எடுக்கிறார்களோ அவர்களே வெற்றி பெற்றவராக கருதப்படுவார். இந்த விளையாட்டு மேலை நாட்டு விளையாட்டு போல் சோம்பேறித்தனமானது அல்ல. முழுக்க முழுக்க ஆடுபவருக்கு உற்சாகத்தையும் பார்ப்பவருக்கு உற்சாகத்தையும் கொடுக்கும் ஒரு அற்புதமான விளையாட்டு தான் இந்த விளையாட்டு.